அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்துட்டு நான் டெய்லி நியூமராலஜி பவிஷ்ய பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட்டு 15/9/2025. சைக்கிக் 6, டெஸ்டினி கூட 6, சுமாரான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏஜ் வைஸில் சொல்ல போகிறேன். 1 to 25 age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நாள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 1 2 3 4 5 இவங்க 5 பேருக்குமே இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இவங்க நினைத்த காரியெல்லாம் நல்லபடியாக நிறைவேறும். அந்த பகவான் சிவப்பாவின் அனுகிரகமும் ஆசீர்வாதம் நிறைஞ்ச நாளாக அமைஞ்சிருக்கு. அதே போல் 25 to 50 age உள்ளவங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 2 3 4 5 இந்த 4 5 8 9 இந்த டேட்டில் பிறந்தவங்க, 2 3 4 5 8 9 இந்த டேட்டில் பிறந்தவங்க எல்லாருக்குமே கூட இன்றைக்கி நாள் ரொம்ப அருமையாக இருக்குது. அவங்க நினச்ச காரியெல்லாம் ரொம்ப அருமையாக அமையும். இன்றைக்கி அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் டே. பகவான் சிவப்பாவின் அனுகிரகம் அவங்க மேலே நிறைஞ்சிருக்கு. அதே போல் 50 to 75 ஏஜில் உள்ளவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 1 2 3 4 5 இந்த 5 பேருக்குமே இன்றைக்கி அற்புதமான நாள். அவங்க நினைத்த காரியமெல்லாம் நடக்கும். பகவான் சிவபெருமானின் அனுகிரகம் ஆசீர்வாதம் அவங்க மேலே நிறைஞ்சிருக்கு. நன்றி. எல்லோரும் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.